Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Railway Recruitment Board, railway ஆட்சேர்ப்பு வாரியத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 434 பேராமெடிக்கல் ஸ்டாஃப் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சேலரி, வயது வரம்பு என்ன, டோட்டல் வேக்கன்சி என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First nursing superintendent, pay scale level 7 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி, ஸ்டார்டிங் சேலரி 44,900 ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 20லேருந்து 40 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். வேக்கன்சி 272 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு டயாலிசிஸ் டெக்னீஷியன், ஆறு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 35,400. வயது வரம்பு 20லேருந்து 33 வரலும் சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேக்கன்சி நாலு. Third health and malaria inspector grade 2, ஆறு வேக்கன்சி கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 35,400. வயது வரம்பு 18லேருந்து 33 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேக்கன்சி 33. அடுத்தது ஃபார்மசிஸ்ட் என்ட்ரி கிரேடு, அஞ்சு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 29,200 ஸ்டார்டிங் சேலரி. வயது வரம்பு 20லேருந்து 35 வயசு. டோட்டல் வேக்கன்சி 105. அடுத்தது ரேடியோகிராஃபர் எக்ஸ்ரே டெக்னீஷியன், அஞ்சு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 29,200. வயது வரம்பு 19லேருந்து 33 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேக்கன்சி நாலு. சிக்ஸ்த்து இசிஜி டெக்னீஷியன், நாலு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 25,500. 18லேருந்து 33 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேக்கன்சி நாலு. கடைசியாக லேபரட்டரி அசிஸ்டன்ட் கிரேடு 2, மூணு வேக்கன்சி கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 21,700. வயது வரம்பு 18லேருந்து 33 வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேக்கன்சி 12. மொத்தமாக 434 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த எக்ஸாமுக்கு மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு வைக்கிறாங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், கடைசியாக மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வச்சு தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க ஃபீஸ் என்ன அப்படின்னா, ஃபார் ஆல் கேண்டிடேட்டுக்கு ₹500 online examination fees. In case நீங்கள் செலக்ட் ஆகலை அப்படின்னா ₹400 வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே SC, ST, ex service man, physically challenged, பெண்கள் மற்றும் டிரான்ஸ்ஜெண்டர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ₹250 ஆன்லைன் எக்ஸாமினேஷன்.